ஸோ வந்துட்டு இந்த டப்பா பார்த்தீங்க, இதான் பிஎஸ் ஃபைவோட இது கேமோட இது ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து நம்ம வந்து PS five PS four பண்ணிகிட்ருக்கோம்.
okay.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனை விட நம்ம ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்கோம்.
ஆ, ஆன்லைனை விட கம்மியாக கொடுக்குங்களா? Okay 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 okay.
Okay okay, பரவாயில்ல.
Bro பல்லு வலிக்குங்களா? ப்ரோ பல்லு வலிக்குங்களா?
ஆ,
பல்லு விளக்கியா?
மறந்துட்டேன்.
காலையிலையா?
சும்மா ஒரு ஆறு மாசம்.
விளக்காம
கப்படி இது லைட்டாக.
கப்பு அடிக்கத்தான் செய்யும் ப்ரோ. அது அப்படி தான், காலையில் காலையில் விளக்கம்.
நாங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் பல்லு விளக்குவோம் நாங்கள்.
ஐயோ காட்டு வாசியாக இருப்பீங்க போல். பாக்ஸோட தான் காட்டுவோம்.
இல்லை, இது வந்து பிஎஸ் டூ. அவர் பிஎஸ் ஃபோர் பிஎஸ் ஃபைவ் கேட்டார்.
இது பிஎஸ் டூ வந்து பாக்ஸோட இது என்ன ப்ரைஸ் வருது நம்மது?
அவர் பிஎஸ் ஃபோர் பிஎஸ் ஃபைவ் கேட்டார். பிஎஸ் டூ இது வந்து ஃபைவ் எயிட் வரும்.
இங்கே வந்து நான் ஆ ஃபைவ் எயிட் இது வந்து ஐயாயிரத்தி எட்நூறுரூவா உங்கள் ஒர்த்துக்கு இது வரும். என்ன எவ்வளோ ரேஞ்சில் பார்க்குறீங்க?
ம்,
இருங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல்ல எவ்வளோ ரேஞ்சில் பார்க்குறீங்க?
ரெண்டாயிரம்.
எது எவ்வளோ இருந்தாலும் அமௌண்ட் இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் பண்ணணும்.
யோ என்ன ரெண்டாயிரம் ரூபா
ம், எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வாங்கிக்கிறோம், பரவாயில்ல. நீங்கள் சொல்லுங்கள் என்ன அமௌண்ட்டு சொல்லுங்கள், நாங்கள் பண்ணிக்கிறோம்.
அமௌண்ட்டு? பெத்த அமௌண்ட்டா?
பெஸ்ட் அமௌண்ட்டு தான், நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் வாங்கிக்கிறோம்.
அப்பா அது பிஎஸ் ஃபைவ் எவ்வளோப்பா அது?
பிஎஸ் ஃபைவ் நாற்பத்தாயிரம் வரும்.
நாற்பத்தாயிரரூவா. அப்பா நாற்பத்தாயிரம் ரூபா வாங்க முடியுமா?
ஆ, வாங்க முடியுமே.